அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். 100 நாள் 100 கேள்விகள். இதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம் 2017ஆம் ஆண்டினுடைய 44வது MCQ கேள்வி. இந்த கேள்வியை செய்து காட்டுமாறு கேட்டுக்கொண்ட மாணவன் ரோஷான். ஓகே, ஸோ இப்போ நம்ம எடுத்தோம் இந்த கேள்வியை ரீட் பண்ணுற நேரம் உங்களுக்கு விளங்கும். தம் இந்த கேள்வியை லேசாக செய்யணும். இந்த தலையை சுற்றி மூக்க பிடிச்சிற வேலை செய்ய தேவையில்ல, இந்த கேள்வியை லேசாக செய்யணும். ஆனால் லேசாக செய்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை டேட்டா கலெக்ஷனை சரியாக கேள்வியை ரீட் பண்ணுற நேரம் நீங்கள் எடுத்தீங்கண்டா உங்களுக்கு லேசாக கேள்வியை செய்ய. எப்படி டேட்டா கலெக்ஷன் செய்கிறன்றதை சொல்லி காட்டு. ஓகே தம்பி, இங்கே நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னா சொல்றாரு புல்வெட்டியின் நிறை 180 நியூட்டன், மாறா வேகம். ஸோ இந்த புல்வெட்டி மாறா வேகமாக இருக்குது தம்பி. மாறா வேகம்ண்டா இந்த இரண்டு விஷயங்களும் எங்களுக்கு உண்மைன்னு சொல்லி சொல்லி. முதலாவது விஷயம் தம்பி, மாறாத வேகம் என்று சொல்லி சொல்ற நேரம் ஆர்முடுகள் 0. இரண்டாவது விஷயம் தம்பி, மாறாத வேகம் என்று சொல்லி சொல்ற நேரம் இந்த இடத்துல விளையுள் விசை இருக்கிறதானே, இந்த விளையுள் விசை யாருக்கு சமனண்டா உராய்வு விசைக்கு சமன். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப் நாங்க வரோம் தம்பி. இதுக்கு இல்ல, அடுத்த ஸ்டெப் நாங்க வரோம். சொல்லிறாரு தம்பி, உராய்வு விசை எத்தனை நியூட்டன்? எஃப் உராய்வுன்னு சொல்லி சொல்றது 90 நியூட்டன். ரைட். அடுத்து சொல்றாரு கைப்பிடிய எந்த கோணத்துல பிடிச்சிட்டு போற? 45 பாகை கோணம். ஓகே, இந்த கைப்பிடி பிடிக்கப்படுது தம்பி. இது கிடைன்னு சொல்லி சொன்னா இந்த கைப்பிடி வந்து பிடிக்கப்படுது. இங்க என்ன கோணம்? 45 பாகை கோணம். நான் இவரு கொடுக்கிற விசைய எஃப்னு சொல்லி சொல்றேன். 45 பாகை கோணம்னா ஒரு விஷயம் உண்மை. தெரிஞ்சவங்க என்ன செய்யற, அப்படியே வீடியோ நிறுத்திட்டு கமெண்ட் பண்ற. 45 பாகைண்டா இந்த இடத்துல எது உண்மைன்னு எங்களுக்கு சொல்லிடும். தம்பி 45 பாகைன்னு சொல்லி சொன்னா போட பாருங்க, எஃப் cos 45 சமன் எஃப் sin 45. 45 பாகைண்டா cos 45 sin 45க்கு சமன். ஏன்? இரண்டினதும் பெருமானங்கள் ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் 2. ஓகே, இப்போ கீழ் நம்ம படத்தை வரையும் எப்படி டேட்டா கலெக்ட் பண்ணுன்றது விளங்குது. இது எதுவும் தம்பி என்ன கையால மடியால போட்ட விஷயங்கள் அல்ல. எங்க கேள்வியில இருந்து அவருடைய விரலையே எடுத்து அவட்ட கண்ணிலேயே குத்துறோம். லேசி கேள்வியில இருந்து நம்ம வாங்கி எடுத்தது, அது நம்மகிட்ட ஆன்சர் வாங்க வந்துச்சு, நம்ம அதுட்ட ஆன்சரை வாங்கி எடுக்க போறோம். பாருங்க தம்பி, இப்ப புல்வெட்டிய வரைகிறேன். புல்வெட்டிக்கு டயரெல்லாம் வரைஞ்சு கொண்டு மனுஷனெல்லாம் வரைஞ்சு கொண்டு வரைகிறதுக்கு இது சித்திர பாடம் அல்ல, SFT பாடம். சரி, இப்ப நான் எடுத்தால் இந்த இடத்துல F என்ன? F பிரயோகிக்கிற விசை. என்ன கோணம் தம்பி? 45 பாகை. இதண்ட தாக்க கோட்டை நீட்டேலுமா எழுதாம். இது வரைக்கும் தாக்க கோட்டை நீட்டி விட்டு. எனவே இங்க எத்தனை பாகை? சேம் 44. இவருடைய கிடைக்கூறு இதை எங்களுக்கு சொல்லிலும் தம்பி Fx சொல்லி. இந்த விசையினுடைய நிலைக்குத்து கூறு. எனவே இதை எங்களுக்கு சொல்லிலும் Fy சொல்லி. அதே நேரம் தம்பி இந்த புல்வெட்டிட நிறை இதை எங்களுக்கு சொல்லிலும் mgன்னு சொல்லி. நீ போகாதே வாண்டு சொல்லி பின்னோக்கி இழுக்கிற இந்த உராய்வு விசை F உராய்வு. ரைட். இப்ப எனக்கு சொல்லுங்க தம்பி, இது Fன்னு சொல்லி சொன்னா Fxன்றது யாரு? F cos 45. F yன்னு சொல்லி சொல்றது யாரு? இந்த விசைட தம்பி கோணத்தின் பக்கம் பிரிச்சால், கோணத்தை வலிச்செடுத்தால், கோணத்தை கூட்டிட்டு போனால் cos theta, கோணத்தை விளத்தி வந்தால், கோணத்தை எதிர்த்து பிரிச்சால், கோணத்தின் பக்கம் பிரிக்காம அடுத்த பக்கம் பிரிச்சால் sin theta. So sin 45. தம்பி இந்த Fx தான் யாரு? விளையுள் விசை. இவர்தான் யாரு? விளையுள் விசை. இவரால் தான் பொருள் முன்ன போக பார்த்துச்சு. விளங்குறா? இந்த இடத்துல சொன்ன விளையுள் விசை உராய் விசைக்கு சமனண்டு. இந்த இடத்துல விளையுள் எடுக்கிற நம்ம யாரை கருதி எடுக்கிற? இது முன்னோக்கி போறது. ஸோ இந்த விளையுள் யாருக்கு சமன்? உராய்வுக்கு சமன். உராய்வு யாருக்கு சமன்? 90 நியூட்டனுக்கு சமன். இது யார்கிட்ட இந்த ஆன்சர் வாங்கி எடுத்து? அவர்கிட்ட வாங்கி எடுத்து. விளங்குது? விளங்குதா? இந்த இடத்துல நம்ம விளையுள்னு சொல்லி கருதினது இந்த விசைட விளையுள் தான் கருதினோம். ஒரு நியூட்டன் தம்பி. எனவே இதுல இருந்து டிரெக்டா எனக்கு எடுக்கலும் F cos 45 is equal to 90 Newton. விளங்குறா? F cos is equal to 90 Newton. If cos, அதாவது cos 45ன்றது, cos 45ன்றது 90 நியூட்டனாக இருந்தா cos சைனுக்கு சமன். எப்ப 45 பாகையாக இருக்கிற நேரம். எனவே இவரும் 90 நியூட்டன். ஆதாரம் ஆதாரம் இங்க நிக்குது. எம்ஜிட வேல்யூ என்ன தம்பி? 180 நியூட்டன். இப்போ போர்டுக்கு வாரேன் பாருங்க. ஆர் ஆர்னு சொல்லி சொல்றது யார் யாரெல்லாம் நீ கீழே கொடுக்கிறியோ அவரெல்லாம் மேல கிடைச்சும். எனவே எம்ஜியை நீ கீழே கொடுத்த பிளஸ் எஃப்ஒய்யை கீழே கொடுத்த, எம்ஜியை கீழே கொடுத்த 180 என்று சொல் 180 ரிட்டர்ன் உனக்கு கிடைச்சது. எஃப்ஒய்யை கீழே கொடுத்த 90 என்று சொல் 90 மேல கிடைச்சது. எனவே எங்கிருந்து 180 நியூட்டன் 90 நியூட்டன் ஒரு 170 நியூட்டன். அதே நேரம் இப்ப இங்க வாங்க தம்பி, எஃப் cos 45. So F cos 45ன்னு சொல்லி சொல்றது பதிலா ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் இரண்டு அதன் பெருமானத்தை போட்டு 90 நியூட்டன். எனவே எஃப் எழுவாய் மாற்றம் செய்தா வர்க்க மூலம் 2 அங்கல போனால் 90 வர்க்க மூலம் 2 நியூட்டன். எஃப்ன்றது யாரு தம்பி? இது யாரு தம்பி? இது மனிதன் பிரயோகிக்கிற விசை. இது யாரு? இது மனிதன் பிரயோகித்த விசை. மனிதன் பிரயோகித்த விசை. இது யாரு? மறுதாக்கம். எனவே ஆன்சர் எத்தனாவது ஆன்சர் கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. லேசா கஷ்டமா? இந்த படமெல்லாம் வரைஞ்சு கூட தடமாற தேவையில்ல, அந்த படத்திலே உங்களுக்கு தேவைண்டா குறிக்கிறது. அவரே தந்தீராரா இல்லையா தம்பி ஆன்சர்? Idea clear. எத்தனாவது ஆன்சர்னு சொல்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஷா அல்லாஹ் நம்ம சந்திப்போம் இன்னும் ஒரு கேள்வியில. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.